எல்லாம் அழகா தான் இருக்கு. எதை எடுக்குன்னு தெரியல சரசு. இந்த ப்ளூ கலர் எடுப்போமா? உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுங்கக்கா. நான் அந்த கையில வச்சிருக்கேன்ல, அந்த மாதிரி தான் ஒரு 10 கணம் எடுக்க போறேன். அவ்வளோ அதே வாங்கி கொடுத்தா நல்லா இருக்காதுல்ல. இந்த மாதிரி ஒரு 4 நல்ல துணியும் வாங்கி கொடுத்தா தானே நல்லா இருக்கும். அதான் நான் இதை வாங்கலான்னு பார்த்தேன். இது என்ன கால் சட்டையோட இருக்கு பத்தியா? எங்கன்னா ஆஸ்பத்திரிக்கு போனோன்னா வரணும்னா போட்டுக்கிடலாம்ல. சரிக்கா, அப்ப நீங்க அதே வாங்குங்க, நான் இதுல போய் எடுக்கேன். அம்மா, இந்த மாதிரி கால் சட்டையோட இருக்க பனியன் சட்டை வேற எடுத்து காட்டுமா? கலர் நல்ல கலரா?
ஆ சரிக்கா.
எல்லாம் நல்லா தான் இருக்கு. போட்டா அந்த பயலுக்கு அழகு பிள்ளையா தான் இருப்பான். அடாடாடாடா, என் முவ தாரணிக்கும் நான் இங்கே தான் வந்து எல்லாம் வாங்கணும்னு நினைப்பேன். ஆனா இந்த கடைக்கு வந்து அவ்வளவும் காஸ்ட்லியா இருக்கும். அதனாலதான் நான் அந்த கடைக்குள்ளேயே வரமாட்டேன். பரவாயில்ல, இழுச்ச வச்சு பையன் எனக்காவது இங்க துணி எடுக்க கொடுத்து வச்சிருக்கேன்.
ஏலா குந்தாணி, வயித்தெரிச்சல் படாம வா ஒழுங்கா.
வயித்தெரிச்சல்லாம் இல்லலா பெரிய பொண்ணு, சொன்னேன் இந்த கடையில எல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கும்னு. பரவாயில்ல, கோவிந்தன் இந்த கடையில தான் வாங்கணும், நீங்க இங்க நில்லுங்க, நான் ஓனர்கிட்ட போய் காசு வாங்கிட்டு வரேன்னு சொல்லி போயிருக்காரு. அவரு நல்லா காஸ்ட்லியா பிள்ளைக்கு வாங்கணும்னு நினைக்காரு.
உன் பேச்சிலே வயித்தெரிச்சல் தான் தெரியுதே. அவரு அவரு பிள்ளைக்கு வாங்கியாரு, நீயும் வாங்கணும்னா வாங்க வேண்டியது தானே.
வேண்டாம்மா, என் பிள்ளைக்கு நான் சின்ன கடையிலே வாங்கிக்கிட்டேன். எங்களுக்கு அதுதான் சரிப்பட்டு வரும்.
சரி வா, நம்ம என்னென்ன வாங்கணுமோ எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்போம். அந்த அண்ணன் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்து எடுங்க, நான் காசு வாங்கிட்டு வரேன்னு தானே சொன்னார். அதனால் என்னென்ன தேவைப்படுமோ அதெல்லாம் பறக்குவோம் வா.
சரி வாழா பெரிய பொண்ணு, மேலதான் எல்லாம் பிள்ளைகளுக்கு அழகழகா இருக்கும், அங்க போய் எடுப்போம்.
ம் சரி. இல்லை உமா, அங்கே பாரு, அது லட்சு தானே?
ஆமா, லட்சியம் சரசு தான் அங்க நிக்கு. வா வா, போய் என்னன்னு பாப்போம். காலேஜுக்கு தானே போறேன் நிச்சுவே, அதுக்குள்ள வந்துட்டு வளாக்கம்.
இது எல்லாமே நியூ பார்ன் பேபிக்கு போடுறது தான்க்கா.
போய் லட்சு.
அது யாரு? ஏலா பெரிய பொண்ணு உமா, வாங்க வாங்க. எங்களா இங்க வந்திருக்கியே? இழுச்ச வச்சு ஒத்தையில போட்டுட்டா வந்து ரெண்டு பேரும்?
இல்லை இல்லை, இடிச்ச வச்சியே ஒத்தையிலலாம் விட்டுட்டு வரல. எங்கள் மைனி வந்தாவளா பார்க்குறதுக்கு, அதனால அவியிட்ட விட்டுட்டு வேற என்னென்ன பொருள்லாம் தேவைப்படுமோ பிள்ளைக்கு போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி இழிச்ச வச்சு அனுப்பி விட்டா. அந்தால நான், உமா, அவிய வீட்டுக்காரு எல்லாரும் வந்தோம். அவிய வீட்டுக்காரு கொஞ்சம் காசு தேவைப்படுது, நான் ஓனர்கிட்ட போய் கடையில் வாங்கிட்டு வரேன், நீங்கள் என்னென்ன வாங்கணுமோ நீங்கள் பார்த்து எல்லாம் வாங்கிட்டுருங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போனார்.
அப்படியா? சின்ன பிள்ளைகளுக்கு துணி கிணி எதுவும் எடுக்க வந்தீங்களோ? ஆமா, முக்கியமா என் வீட்டுக்காருக்கு பிள்ளைய தொட்டில்ல தனியா தூங்க வைக்கணுமா, அதுக்கு மர தொட்டில் வாங்கணுமா அவரு. அதனால அதை பார்த்து வாங்கணும்னு சொல்லி வந்தோம். ஏழை அந்த தொட்டிலு வீட்டுல வேட்டில தொட்டில் கட்டி போடலாமே அழகாதான், ரேஷன் கடை வேட்டில. அதுலலாம் அவரு பிள்ளைய அவரு படுக்க வைக்க மாட்டாராம். அவரு தனியா அதுக்குன்னு தொட்டில் வாங்கி அதுலதான் அவரு படுக்க வைப்பாராம். அவரு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. எவ்வளவோ பத்திராளியக்கா சொல்லி பார்த்தாவ வேலைக்கு ஆகல. அதுல படுத்தாதான் பிள்ளைகள் நல்லா தூங்கும், இதுல படுத்து பிள்ளைகளுக்கு என்ன எப்படி தூக்கம் வரும்?
சரி விடுங்க லட்சு, அவரு பிள்ளைக்கு அவரு விருப்பப்பட்ட மாதிரி எடுத்துட்டு போட்டோம்.
நம்ம தானே எடுத்து சொல்லணும், அவரு புரியாம சொல்லிக்கிட்டு இருப்பாரு.
லட்சி, நீங்க எதுக்கு கொந்தளிக்கிய? அவிய அவியல் பிள்ளைக்கு எப்படி ஆசைப்பட்டு எடுக்காவளோ எடுத்துட்டு போட்டு விடுங்களா. அவிய பிள்ளைய அவிய அபூர்வமா பாப்பாவல்ல. ஆமா, அது சரிதான்.
ஆமாம், நீங்கள் காலேஜில் பிள்ளைகள சேர்த்துட்டு வந்தாச்சா?
ஆமா, என்னையும் சேர்த்து விட்டுட்டு வந்தாச்சு. அதான் சரி பிள்ளைகளுக்கு இனிமே துணி எடுத்துட்டு பார்க்க வருவோமே நினைச்சுக்கிட்டு வந்தவங்க துணி எடுக்க. வச்சு இன்னைக்கு இழுச்ச வச்சு சாயங்காலம் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்களாம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாயங்காலம் அவ்வளோ வீட்டுக்கு போயிடலாம். அப்படியா? அப்ப நல்லதா போச்சு. நான் கூட இன்னைக்கும் உடாண்டாவில இன்னைக்கு இங்கே தான் இருக்கணுமோன்னு நினைச்சேன்.
இல்லை இல்லை, இப்போ தான் நர்ஸு பொம்பளை வந்து சொல்லிச்சு. அதனால தான் வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுறாவன்னு தான் கோவிந்தானே தொட்டில் வாங்கியே ஆகணுன்னாரு. அதனால தான் இழிச்ச வச்சு எங்களையும் கூட அனுப்பி விட்டா, என்னென்ன தேவைப்படுமோ பார்த்து எல்லாம் வாங்கிட்டு வந்துருங்கன்னு.
ஆமா, நீங்கள் போய் எல்லாம் என்ன எடுத்தியே? நாங்களும் என்ன எடுப்போம், பிள்ளைகளுக்கு துணிமணி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி, நீங்களும் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருங்க. நாங்கள் அந்த பயலுக்கு ட்ரை சீட்டு ஒன்றுக்கு இருந்தால் பெட்டில் ஆகாமல் இருக்கும்னும்ல, அதுக்கு ட்ரை சீட்டு, அதுக்கப்புறமா வேறு என்னது வாங்கணும்? பால் டப்பாலாம் இப்போ வாங்கணுமாக்கா?
இப்போ என்னத்துக்குலாம் பால் டப்பா? இப்போ தாய்ப்பால் தானே குடிப்பான், அதனால இப்போதைக்கு தேவைப்படாத அதெல்லாம்.
சரி, அப்போ நாங்கள் தொட்டில், ட்ரை சீட்டு, வைப்ஸு இந்த மாதிரி தேவையானதெல்லாம் பார்த்து வாங்கிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, வேற என்னக்கோ தேவைப்படும்? கொஞ்சம் உங்களுக்கு ஞாபகம் வந்தா சொல்லுங்களேன். ஏலா, நாங்கள் பிள்ளைய பத்தி வளர்க்கும் போதெல்லாம் இப்படிலாம் எதுவும் வாங்கலா, அதனால எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது. உங்களுக்கு ஞாபகம் இருந்தா போய் வாங்குங்க. ஆனா இப்ப இந்த கிஃப்ட்னு என்னமோ கொடுக்காவல, அதுல சோப்பு, சீப்பு, பவுடரு, பொட்டுன்னு எல்லாம் இருக்க, அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வாங்குங்க. அது பத்திராளியக்கா வாங்கிட்டு வந்தாவ. அவிய மொவன் கிஃப்ட் கணக்கா என்னமோ சூட் கேஸ்ல வாங்கிட்டு வந்தான். அதுல பேபி ஆயில், சோப்பு, பவுடரு எல்லாமே இருக்கு. அப்பனா இப்போதைக்கு அது தேவைப்படாதுல்ல, அதை யூஸ் பண்றதா இருந்தா நம்ம வேணா அதெல்லாம் அப்புறம் வாங்கிக்கிடலாம். இப்போ நீங்களும் வேற ஏதாவது வாங்குங்க. நாங்களாம் இப்போ எங்க நான் வாங்குறதுக்கு நாங்க கையில காசு வைக்கல, அதனால நாங்களாம் அது அப்புறமா பார்த்து வாங்கி கொடுக்கோம். இப்போதைக்கு இழிச்ச வச்சு வீட்டுக்காரர் காசு தருவாரு, அந்த காசுக்கு என்னென்ன அந்த பிள்ளைக்கு தேவைப்படுமோ அதை மட்டும் வாங்குவோம். சரி போங்க, இப்போ என்னமோ வாங்குங்க, வாங்கிட்டு வாங்க.
அட லட்சு, நீங்களும் வாங்க. துணி எடுத்துட்டீங்களா இல்லையா?
இந்த இதுல தான் கலர் கலரா இருக்குல்ல, இதுல தான் ஒரு நாலஞ்சு எடுக்கணும் பத்துக்க. எடுத்துட்டு அப்புறம் கிளம்ப வேண்டியதுதான். சரி, அப்ப அதெல்லாம் எடுத்துட்டு பில்லு போட சொல்லிட்டு வாங்க. ஆ சரி, அப்ப கொஞ்சம் இருங்களா. பெரிய பொண்ணு, இதுல 2-3 துணி எடுப்போம். இந்த துணி எப்படியும் தேவைதானே அவளுக்கு.
ஆமாம், இல்லை எடுத்து போட்டிருக்கிறதுல பாரு.
ஏம்மா, எனக்கு அந்த மாதிரி சட்டமா இருக்கு பத்தியம்மா, அந்த நான் கையில வச்சிருக்கேன் பாரு, இந்த மாதிரி இருக்கிறதுல செட்டா இருக்கிறதெல்லாம் எனக்கு கொடுத்துரு.
ஆ சரிக்கா.
ஏம்மா, இதுல எனக்கு கால் சட்டை வச்சிருக்கு பத்தியா, இந்த இதை எனக்கு கொடுத்துரு.
ஆ சரிக்கா.
அம்மா, எனக்கு இந்த மாதிரி இருக்க துணியில ஒரு 10 செட்டு எடுத்துதாம்மா. இதுல என்ன கை உரை கால் உரை எல்லாம் இருக்கு, கோமணத்துல இருந்து தலையில வரைக்கும் மாட்டி வரைக்கும் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரினா நல்லா இருக்கும். இதுல ஒரு 10 செட்டு எடுத்துதா.
ஆ சரிக்கா.
ஏன்னா உமா, அது இதுக்கெல்லாம் 10 செட்டு? கோமணம் தான் வீட்டுல வியாட்டி துணியை வெட்டி அழகா கோமணத்துக்கு இது பண்ணிக்கிடலாமே.
இதுல கையுற காலுரெல்லாம் இருக்குல்லக்கோ. பத்தெல்லாம் வாங்காத, அதுல ஒரு 5 தானே வாங்கு. வேணா கைக்கு காலுக்கு குளுந்தா மாத்தி மாத்தி போட்டுக்கிடலாம். மீதி என்ன நான் எடுத்திருக்கோம்ல அந்த மாதிரி சட்டை துணி எடு. அப்படியா? சரி, அப்போ இதுல ஒரு 5 துணி தாங்க. மீதி நான் அந்த அக்கா தர மாதிரி அந்த துணி எடுங்க. இல்லை இது கால் சட்டையோட இருக்கு பாருல, இதுலயும் எடு. ஆ சரி, அப்போ அதுல கலந்து போடுங்க. என்னமோ போங்க.
எல்லாம் தெளிவாக சொல்லு. வேற என்னமோ போடுங்கன்னா எங்கன்னா அரிசி பருப்பாக எடுத்து போடியாவே.
சரிக்கா, நான் எடுத்து தரேன் இருங்க.
நான் மேலே போய் தொட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் முடிச்சுட்டு வாங்க.
எல்லாம் பெரிய பொண்ணு இரு, எல்லாம் சேர்ந்து போவோம். பரவாயில்ல, பையன் தூங்கிட்டானே அதுக்குள்ள.
ஆமாக்கா, அவன் ஒயாம தூங்கிட்டு தான் கிடக்கான்.
ஆமா, இப்ப நல்லா தூங்க தான் செய்வாவ. அப்புறம் ஆளு நல்லா மூஞ்சி கண்டுக்கிடுவ பத்தியா, அதுக்கப்புறம் தூக்கிக்கிட்டே திரிவாவன்னு பார்த்து பார்த்து அழுவாவ.
ஆமாக்கா, பயமாக தான் இருக்கு, என்ன நீ வளர்க்க போறமோன்னு.
பயப்படாத பயப்படாத, உன் மோவையும் உன்னை மாதிரிலாம் இருக்கும்னா உன் வீட்டுக்காரன் மாதிரி இருப்பான்னு தான் நினைக்கேன். கொஞ்சம் அமைதியான டைப்பா தான் தெரியுது.
என்னக்கா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டியே?
ஆமாடா, வேற என்ன, உன்னை மாதிரிலாம் கிடையாது. கண்டிப்பா உன் மோவன் எப்படியும் உங்க வீட்டுக்காரன் மாதிரி தான் இருப்பான். நீ தான் பெரிய பொண்ணு கூட சேர்ந்துக்கிட்டு நீ பண்ணாத அட்டூழியம்மா. நீ என்னென்ன வேலை பண்ணியிருக்கான்னு எனக்கு தானே தெரியும்.
ஏக்கா, அதெல்லாம் வந்து ஒரு அறியாத வயசுல பண்ணியது.
ஏது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நீ பண்ணிய சேட்டெல்லாம் அறியாத வயசா? நீங்களும் பண்ணிய அட்டகாசத்துக்கெல்லாம் எவனா இருந்தாலும் அத்துக்கிட்டு ஓடிடுவான். ஏதோ உங்களோட புருஷெல்லாம் கொஞ்சம் அமைதியான அழுவன்னா தான் ஏதோ சகிச்சுக்கிட்டு போறானுவேன்.
சரிக்கா, விடுங்க விடுங்க, ரொம்ப டேமேஜ் பண்ணாதீங்க. எங்க வீட்டுக்கார மாதிரி இருந்தா சந்தோஷம்தான்.
கண்டிப்பா பாரு, உன் பையன் உங்க வீட்டுக்கார மாதிரியே தான் நடந்துக்கிடுவான்.
ஆமா, ஒரு சாடை கூட அவர் மாதிரி தெரியுதுல்ல.
ஆமா ஆமா ஆமா. உங்க சின்ன மாமியார்லாம் வந்து பார்க்க வரலையா? நீலாம் கிடந்து ஒரு தடவை போய் பாடெல்லாம் பார்த்துட்டு அடந்திய, சின்ன மாமியார் கொஞ்சம் முடியாம டக்குன்னு. அவியல்வ வீட்டுல யாருமே வந்து பார்க்க வரலையாக்கும்?
அவியல்வ இங்கெல்லாம் பார்க்க வர மாட்டாவுக்கு. அவியலை நம்ம பாடு பார்க்கறதுக்கு நம்ம அவியலுக்கு தேவை. மற்றபடி வேற எதுக்கும் அவியல்வ நம்ம தேவைப்பட மாட்டாவ. அவிய நிலம் புலம் சொத்து எல்லாம் அவிய மோகம் எல்லாம் பிரித்து வாங்கிக்கிட்டு கைவிட்டுட்டாவன்ற நேரத்தில் நம்மளை தேவைப்பட்டுச்சு. இப்போ கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் பேசுவோம் போல. இப்போ அங்கே போக்குவரத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளை என்ன ஏதுன்னு எட்டி கூட பார்க்க மாட்டாவ.
சரி விடு, போயிட்டு போகுதுவே. அதான் உன் பெருசா இருக்கான்ல, உன்னைய நல்லா பாத்துக்கிடியானே, அப்புறம் என்ன?
ஆமாக்கா, அவ்வளோதான்.
எல்லாம் நீங்கள் வாங்கணும்னு சொன்ன தொட்டில் இதுதானா?
கோவிந்தனே மரத்தொட்டில் தானே கேட்டாரு, இது பிளாஸ்டிக் தொட்டில் தானே?
பிளாஸ்டிக்கா இருக்காது, இது இரும்பா இருக்கும்னு நினைக்கேன்.
ஆமாலட்சி, இரும்பு தான்.
எல்லாம் பெரிய பொண்ணு உமா அங்க பாருங்களா, இங்க ஒரு கொசுவலா தொட்டில் இருக்கு பாரு, இது இன்னும் அழகா இருக்கு. லட்சுமி அக்கா அங்க பாருங்க, என்னதுல இது சரசு? இதுவும் தொட்டில் தான்க்கா. என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கானுவ பாருங்களா. நம்ம அந்த உத்தரத்துல தொங்க முடியதுக்கு பாப்போம்ல, தொட்டில மேல கம்பி கயிறை போட்டு கீழே நம்ம வேட்டியை கட்டுவோம் பாருங்க, அந்த மாடல்ல கண்டுபிடிச்சு வச்சிருக்கானுவ பாருங்க. இது எப்படி கொசு வலைலாம் போட்டு மேல மாட்டியதுக்கு ஒரு கம்பியை வளைச்சு விட்டுட்டு அதுல 2 ஸ்ப்ரிங்கை போட்டு தொட்டில போட்டு அதுக்கு கொசு வலைலாம் போட்டு என்ன மாடலா கண்டுபிடிச்சிருக்கானுவே. ஆமா, இது உத்தரத்துல தொங்க விடாம பக்கத்துல கட்டில பக்கத்துல தொங்க விட்டுக்கிடலாம்னா. ஆமா, நல்ல கண்டுபிடிப்பு தான். நம்ம பிள்ளைய பத்தி கிடக்கும் போது தான் இப்படிலாம் ஒன்றும் கண்டுபிடிக்கல போல இருக்கு.
இருந்திருக்கோம், நீங்களும் இதெல்லாம் இருக்குன்னு தெரியாமல் இருந்திருப்பீங்களா இருக்கும்.
நாங்களும் அப்ப தொட்டில் கட்டி போட்டதை தான் இப்ப விஞ்ஞானமா செஞ்சு விஞ்ஞானமா போட்டு வச்சிருக்கிய.
சரி, இதெல்லாம் இருந்துட்டு போட்டோம். வாங்க நம்ம மர தொட்டில் எங்கே இருக்குன்னு தேடுவோம். கோவிந்தனே இதெல்லாம் வாங்கினா திட்டி விடுவார் அவரு. இதெல்லாம் வேற வேஸ்ட் ஆயிரும், மர தொட்டிலாக இருந்தேன்னா நான் பறவை வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணுவேனாக்கோன்னாரு.
ஏன் வரிசையா பிள்ளையா பெத்து போட போறாவலாமா?
அதென்னமோ தெரில, கோவிந்தனே எனக்கு அதுதான் வேணுமா.
இவனு அந்த பக்கம் இருக்கு பாரு மர தொட்டில், வா அங்க போவோம்.
எங்க?
அங்க போயிரு, அங்க இருக்கு. ரொம்ப வருஷம் கழிச்சு பிறந்திருக்காம்ல பையன், அதனால சாந்தா பிரியனுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு போல இருக்கு, மரத்தொட்டில தான் படுக்க வைக்கணும் பிள்ளையன்னு. ஆமா அப்படிதான் போல.
எனக்கு என்னமோ இது ஓகே தானே தோணுது.
ஆமா அந்த ரெண்டுல எதை எடுக்க?
இந்த சின்னது கரெக்டாக இருக்கும்னு தோணுது.
வாங்குறது தான் வாங்குறோம்னா இன்னும் கொஞ்சம் பெருசு தானே, அந்த பெருசா வாங்குவோம். இல்ல நீங்களா முடிவு பண்ணிட்டு அடக்காதீங்க, கோவிந்தன் வரட்டும், வந்து அவன் பார்த்து எடுத்துட்டு போட்டோம். இல்ல சரசக்கோ, கோவிந்தனை எங்களை தான் பார்த்து எடுக்க சொன்னாவ, எடுத்து வைக்க நான் காசு கொண்டாரேன்னு. என்னதான் இருந்தாலும் அவனுக்கு தான் இந்த மாதிரி விஷயம்லாம் தெரியும். என்ன பலகையில செஞ்சது ஏது என்னன்னு அவன் பார்த்தாதான் விவரம் தெரியும் அவனுக்கு. அவன் பார்த்து எடுத்துட்டு போட்டோம். நீங்கள் வேற ஏதாவது பிள்ளைகளுக்கு வாங்க வேண்டியிருந்தா அதை பார்த்து முத வாங்குங்க. என்னமோ ட்ரை சீட்டு கீ சீட்டு நீ எல்லாம் அந்த சீட்டெல்லாம் பார்த்து வாங்கணும்னா வாங்குங்க.
ஆமாலா உமா, நம்ம அதெல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு வருவோம். கோவிந்தனே வந்து வேணா அப்போ தொட்டியில் செலக்ட் பண்ணட்டும்.
சரி அப்போ வாரியா, நம்ம ட்ரை சீட்டு வைப்ஸு வேற என்னென்ன தேவைன்னு பார்த்து வாங்கிட்டு வருவோம். கிளுக்கெல்லாம் வாங்க வேண்டியிருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த கலர்ஸ்லாம் ஐடென்டிஃபை பண்ற மாதிரி இது, அப்புறம் இந்த தொட்டிலுக்கு மேலே தொங்க விடுவாங்கல்ல அந்த கிளுக்கு எல்லாம் வாங்குவோம்.
ஆ சரி உமா வா.
நல்ல மரமாக தான் தெரியுது, வாங்கலாம்னு தான் நினைக்கேன். வாங்கி போட்டால் அந்த ஆளை கிடக்கும், பறவை வேணாலும் யூஸ் பண்ணிக்கிடலாம். வாங்குறது பெருசு இல்லக்கு, அதை பாதுகாத்து போட்டு வைக்கணும். அதுதான் வேற நம்மளுக்குன்னா இடத்த சேர்த்துட்டு அடக்கும். எங்கேயாவது பறனுக்கிறன்னு வரல போட்டு வைக்கதா இருந்தா அது பாட்டுக்கு கிடக்கும். அதுக்கப்புறம் அப்புறம் அவன் அவன் பையனுக்கு யூஸ் பண்ணிக்கிடலாம், அப்படியே மாறி மாறி யூஸ் பண்ணிக்கிடலாம். என்னக்கு? ஆமா அது சரிதான். ஆனா அதுக்குள்ள புதுசு புதுசா நிறைய கண்டுபிடிப்பு வந்துடும் பத்தியா, அதை பார்த்துட்டு இதை வேண்டான்னு தூக்கி போட்டுருவாவ. இவன் என்னமோ தெரியல, கோயந்தனுக்கு இது மேல ஆசை இருந்திருக்கு. பாருங்கக்கா, இந்த மரத்தொட்டிலுக்கு கூட கொசு வலை கொடுத்துருக்கான். அப்ப அதுக்கும் கொசு வலை போடிய மாதிரி ஏதாவது இருக்குமா இருக்கும். யாராவது இங்க கேட்டு பார்த்தா தெரியும். ஆமா அதுக்கு தான் கோயந்தன் வரட்டோங்க. தொட்டில் வாங்கணும்னு அவன் தானே ஆசைப்பட்டிருக்கான், அவனே பார்த்து எடுத்துட்டு போட்டான். இது என்னது சைக்கிளா? கலர் கலரா நல்லா அழகழகா இருக்கே. ஆமாக்கா நானும் அதான் பார்த்தேன், அழகா இருக்கு பத்தியில. கொஞ்சம் நடந்து ஓடி பழகுனாதான் மறுபடியும் சைக்கிள் வாங்கணும் பாவ. அப்ப வந்து வாங்கட்டும். எங்க நடந்தோடி பழகியதுக்கு முன்னாடி தான் உட்கார படிச்சதும் அது என்னது வாக்கரா, அதுல கொண்டு விட்டுட்டு ஐ பாட்டுக்கு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்கியாவல, வீடு ஃபுல்லா ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு கடான்னு.
ஆமா, அது என்னமோ சரிதான்.
லெச்சு, ஒரு நிமிஷம் இங்க பாருங்களாம்.
என்னடா?
இந்த ரெண்டு கலர்ல எதை வாங்கலான்னு சொல்லுங்க.
இது அந்த ஒண்ணுக்கு இருந்தா கீழே போவாத பெட்ல, அதுதானே?
ஆமா, அதுதான் ட்ரை ஷீட்டு. நான் பிங்க் கலர் எடுக்கலாங்க, அவ ப்ளூ கலருங்க. இந்த ரெண்டுல எதை எடுக்கலான்னு நீங்க சொல்லுங்க.
ஏலா பெரிய பொண்ணு, இதுல கிளி பச்சை கலர்ல எல்லாம் அழகழகா இருக்கும் மேல, அந்த கலர்ல எடுக்க வேண்டியது தானே? நாலு முடி, நான் அதை பார்த்துட்டேன் இல்ல, அதனாலதான் இந்த ரெண்டு கலர்ல ப்ளூ கலர் எடுக்கலாங்கன்னா இவ பிங்குங்க. நீங்க அங்கே எடுத்ததுல கிளி பச்சை கலர் இருந்தலா? அது வேற பிராண்டு, அதெல்லாம் பின்னாடி கிழிஞ்சிரும் டக்குன்னு. வேற அது தண்ணி மோண்டு விட்டோன்னா அப்படியே ஈரம் பெட்டிக்கு இறங்கும். இந்த பிராண்டு கொஞ்சம் கிளியாது, நல்லா கேரண்டியா கிடக்கும். இது லவ் லேப் பிராண்டு, இந்த பிராண்டு கொஞ்சம் நல்லா இருக்கும் பத்துக்க. அது வேறயா? சின்ன பிள்ளைகளுக்கு எடுத்தோன்னு வைங்களேன், இந்த பிராண்டில் தான் எதா இருந்தாலும் எடுக்கணும். பிளாஸ்டிக் பொருளாகட்டும் வண்டி ஆகட்டும் எது எடுத்தாலும் இந்த பிராண்டு கொஞ்சம் நல்லா உழைக்கும் பார்த்துக்கிடுங்க. மற்ற இதெல்லாம் வந்து குவாலிட்டி எப்படி இருக்கும்னு தெரியல, இந்த குவாலிட்டி நல்லா இருக்கும். அதனால தான் நான் இதில் எடுப்பேன் என் பிள்ளைக்கெல்லாம்.
ஆமா லட்சு, உமா சொல்லியது சரிதான். நீங்கள் இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுங்க. அந்த ரெண்டு கலர் தான் இப்போதைக்கு இந்த பிராண்டில் இருக்குங்க.
எந்த கலரா இருந்தா என்னல, மோண்டா கீழே பெட்டில் வராமல் இருக்கிறது மாதிரி பார்த்து எடுங்க.
அட போங்க லட்சு, நீங்கள் வேற ஏதாவது ஒன்று சொல்லுவியேன்னு பார்த்தேன்னா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க.
இங்க பாருங்க லட்சு, நான் ப்ளூ கலர்னா ஆம்பளை பையன், பிங்க் கலர்னா பொம்பளை பிள்ளை. அதுக்காண்டி ப்ளூ கலரை எடுங்க ஆம்பளை பையனுக்குன்னு சொல்லியே இந்த பெரிய பொண்ணு கேட்க மாட்டேங்கா. ஆமால பெரிய பொண்ணு, அவ சொல்லியதான் சரிதான். பிங்க் கலர் எல்லாம் பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் செலக்ட் பண்ணுவாவ, ஆம்பளை பையனுக்கு தான் ப்ளூ செலக்ட் பண்ணுவாவ. அதனால நீ ப்ளூவே எடுத்துரு.
அப்படியா? சரி, அப்போ ரெண்டையும் எடுத்துருவோம். எப்படியும் தேவைப்படும்ல, ரெண்டுமே இருக்கட்டும். நாங்கள் வச்சிருங்க. வா, நம்ம கிளுக்கெல்லாம் போய் எடுத்துட்டு வருவோம்.
இவ்வளோ நம்மளை கிறுக்கியாக்கிட்டு போயிருவானோ போல இருக்க. ஆனா இதெல்லாம் ரொம்ப சூடுதாக்கோ, இதுவும் பிள்ளைகளுக்கு போடியது எந்த அளவுக்கு நல்லதுன்னு தெரியல. ஆமா, நம்ம என்னைக்கு பிள்ளைகளெல்லாம் இந்த மாதிரி துணியில படுக்க வச்சேன்னு சொல்லு, இது குண்டிக்கு மட்டும் போடுவாங்களோ? ஆமா, நம்ம என்ன வேட்டி சேலை ரேஷன் கடை துணி வேலை கிழிச்சி கிழிச்சி குண்டிக்கு போட்டு போட்டு எடுத்து மோண்டாலும் பேண்டாலும் எடுத்து போட்டு கழுவி துவைச்சி போட்டுட்டு அடப்போம். இப்போ இருக்கிறதுல பாத்தியா என்னென்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்குவே, இதுவெல்லாம் எப்படிலாம் யூஸ் பண்ணுதுவேன்னு. நம்ம ஏதாவது சொன்னோன்னா நம்மளை பூமர் ஆண்டி நீ விடுவாளுவே. நீங்க சும்மா இருங்க. லெச்சு லெச்சு லெச்சு, இப்போ என்னலா பஞ்சாயத்து உங்களுக்கு? இந்த ரெண்டு கிழுக்குல எந்த கிழுக்கு வாங்கலாம்னு சொல்லுங்க. இது என்னலா கிழுக்கு?
இது தொட்டில்ல தொங்க உடைய கிழுக்கு.
இந்த கிழுக்கு வந்து நம்ம சுத்தி விட்டா கிளு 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 கிளுன்னு சுத்திக்கிட்டே இருக்கும். தொட்டில்ல பிள்ளை படுத்து கிடக்கும் போது இதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே கிடப்பான். இந்த கிழுக்கு சும்மா தொட்டில்ல தொங்க விட்டா அந்த பொம்மை ஊஞ்சல்ல காத்துல ஆடிட்டு கிடக்கதை பார்த்து சிரிச்சுட்டு கிடப்பான். இந்த ரெண்டுல எதை வாங்குறதுன்னு சொல்லுங்க.
நான் அந்த சத்தம் வர்ற கிழுக்கு வாங்கலாங்க. இவ வேண்டாம், இந்த கிழுக்கு வாங்குவோம், சும்மா காற்றுல ஆடிட்டு அடக்கும்ல, இதை வாங்குவோங்க.
ஆமா, ஒரு சில பிள்ளைகளு அந்த சத்தத்தை கேட்டாலும் பயந்துரும்ல. அவ சொல்லிய மாதிரி எப்ப இந்த இதை வாங்குங்க, அந்த சூரியன் படம் போட்டுருக்குல, அந்த கரடிலாம் தொங்குதே, இதை வாங்குங்க. அது பாட்டுக்கு அந்த தொட்டில கடந்து ஆடிட்டு நடக்கதை பார்த்துட்டு கிடப்பாம்ல. ஆ, அப்படி சொல்லுங்க லட்சு. நானும் இதை தான் எடுக்கணும்னு சொன்னேன். நான் இவ தான் இந்த சத்தம் பொடிய கிழக்கு வேணுங்க.
இல்லை லட்சு, சத்தம் போடுறதும் வாங்கணும். அப்பதான் அந்த பையன் சவுண்டை நோட் பண்ணுவான். அதுவும் ரொம்ப முக்கியம்தான்.
இப்ப என்ன, உங்களுக்கு அந்த ரெண்டையும் வாங்கணும் தானே?
ஆமாம்.
கொண்டாங்க, தந்துட்டு போங்க. இவ்வளோளுக்கு இவ்வளோ நினைச்சதெல்லாம் வாங்கியதுக்கு செலவு பண்ண ஒருத்தன் கிடச்சிட்டான்னு நல்லா செலவு பண்ணி அலுவல. இவ்வளோ காசா இருந்தா எப்படி வாங்குவாளுவல பாத்தியெல்லாம் லட்சுமி அக்கா? ஆமா, அதானே, கொஞ்சம் ஓவரா தான் போற அலுவ போல இருக்கே. இது என்னதுல, என்னென்னமோ அள்ளிட்டு வந்திருக்கியே. ச்சே, இதெல்லாம் கிழுக்கு. இந்த சவுண்டு கேட்டனா பிள்ளை நல்லா காது கேக்குதா, கலர்ஸ்லாம் ஐடென்டிஃபை பண்றதுக்கு அதுக்கு கண்ணுலாம் தெரியுதா, இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணணும். அதை எப்படி யூஸ் பண்ணுவீங்க? குட்டி பையன் காது பக்கத்துல இந்த கிழுக்கு சத்தத்தெல்லாம் பண்ணணும்னு வைங்க, அவன் மூஞ்சிக்கு முன்னாடி. அவன் ஐபால் வந்து உருட்டுனான்னு வைங்க, இந்த பக்கம் கொண்டு போனா அந்த பக்கம் பார்க்கறது, இந்த பக்கம் கொண்டு வந்தா அந்த பக்கம் பார்க்கறது, இப்படிலாம் பார்த்தான்னு வைங்க, அவனுக்கு நல்லா கண்ணு தெரியுது. சவுண்டை கேட்டு திரும்பினான்னு வைங்க, அப்ப நல்லா அந்த பையனுக்கு காது கேக்குது அப்படின்னு அர்த்தம். அவன் எதுவுமே ரியாக்ட் பண்ணலன்னு வைங்க, அவனுக்கு அதெல்லாம் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி டூல்ஸ்லாம். ஓஹோ, நீங்க டாக்டராவே மாறிட்டீங்களோ? சும்மா இருங்க லட்சி, இதெல்லாம் சின்ன பிள்ளைகள் விளையாடியதுக்கு. சரி, இது என்னதெல்லாம் பெரிய பொண்ணு, இதெல்லாம் திங்கக்கூடியதா? பிறந்த பிள்ளை இதெல்லாம் திங்குமாக்கும்?
லட்சு, இது டீத்தர் லட்சு. இது சும்மா பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு.
அது என்னதுல டீத்தரு?
பிள்ளைகளுக்கு பல்லு முளைக்கும் போது எதையாவது கடிக்கணும் திங்கணும்னு குறுகுறுன்னு வரும் பத்தியிலா, அப்போ எதையாவது போட்டு வாயில மெல்லதுக்கு இது சும்மா போட்டு ரப்பர் கணக்கா இருக்கும், அது பாட்டுக்கு வாயில வச்சு விளாடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு தான் இந்த டீத்தரு.
ஏ அப்பா, என்ன கண்டுபிடிப்பு! பார்க்க என்ன அழகா இருக்கு. எல்லாம் பழம், ஆரஞ்சு, ஸ்ட்ராபெரி, திராட்சை, அது என்னது என்னன்னு தெரியல, ஆப்பிள், அழகழகா கலர் கலரா பார்க்கும்போது நமக்கு தான் திங்கணும் போல இருக்கு. இதெல்லாம் அல்ல அப்புறமா இருக்குமாடே.
ஆமாம், பார்க்கறதுக்கும் தொடியதுக்கும் அப்படிதான் இருக்கும். ஆனால் இது டீத்தரு.
என்ன டீத்தர பூத்தர போங்க. நல்லா கோவிந்தங்க ஆசையில நல்லா மங்களம் படிட்டு அடக்கி என்ன எக்கோ, அவிய பிள்ளைக்கு தேவையானது தானே நாங்க வாங்குறோம். எங்க பிள்ளைகளுக்கு தேவையானதே வாங்குறோம். இதெல்லாம் நீங்களே கிஃப்டா வாங்கி கொடுக்கணும், பிள்ளைக்கு தேவைப்படியதுன்னு. அவன் காசுல அவன் பிள்ளைக்கு நீங்களே வாங்கியது கிஃப்டா?
இல்லைக்கோ, நான் அப்புறம் எங்கள் வீட்டுக்கார கூட்டிகிட்டு வந்து தனியாக துணிமணி எடுத்து கொடுப்பேன். இது அவிய என்னென்ன தேவைப்படுமோ பிள்ளைக்கு அதை வாங்க வந்தோம்ல, அதுக்கு வாங்கினது.
இதெல்லாம் பல்லு பிள்ளை முளைக்கும் போது வாங்கிக்கிடாண்டாமாக்கும், இப்பவே வாங்கணுமாக்கும் இதெல்லாம்.
அக்கோ நல்லா இருக்குக்கோ, அதான் எடுத்தேன். இருக்கட்டும்க்கோ, எப்போனாலும் இதை வாங்க தானே செய்யணும்.
இதை கீழே போட்டு கீழே போட்டு எடுத்து எடுத்து அந்த பிள்ளை வாயில வைக்கும். அதுவும் அழுக்கு தானெல்லாம் வாய்க்குள்ள போவோம்.
அதெல்லாம் போவாதுக்கோ. நல்லா பிள்ளைய தொடச்சி எடுத்து அந்த தரையில் போட்டேன்னா அது பாட்டுக்கு அதில் கிடந்து எடுத்து போட்டு வாய்க்குள்ள போட்டு தின்னுட்டு அடக்கும்.
என்னமோ போங்க, சொன்னா கேட்கவா போறியே? பெரிய பொண்ணு இரு, நான் வைப்ஸ் எடுத்துட்டு வந்துடுறேன். வைப்ஸ் எடுக்க மறந்துட்டேன்.
ஏக்கா, எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா?
ஆ வாயா.
பிள்ளைகளை காலேஜ்ல சேர்க்க போனீங்கன்னு சொன்னாவ, வந்துட்டீங்களாக்கும்?
ஆமையா, இப்பதான் வந்தோம் நாங்கள் போனோம். துணி எடுக்கலாம், உன் பிள்ளைக்கு தான் எடுத்துட்டு ஆஸ்பத்திரிக்கு பார்க்க வரலான்னு பார்த்தோம். நான் இவ்வளோ வந்தாளுவே.
ஆமா, பையலுக்கு ஒரு தொட்டில் வாங்கலான்னு பார்த்தேன். இன்னைக்கு சாயங்காலம் டிஸ்சார்ஜ் பண்றாவலாம் சாந்தாவ. அதனாலதான் சரி கையோட ஒரு தொட்டில வாங்கி போட்டுனா வண்டியில போட்டு போயிடலாம்ல, அதான் பார்த்தேன் பார்த்துக்கிடுங்க.
ஆ சரி சரி. அந்த அண்ணா என்னென்னமோ பிள்ளைகளுக்கு தேவைன்னு எடுத்துட்டு நடந்தாளுவலா, அந்தால நாங்கள் ஒன்றும் இங்கே நின்றுட்டு இருந்தோம்.
நமக்கு எல்லாம் வாங்கியாச்சோ?
ஆமா, எல்லாம் வாங்கிட்டாளுவ போல இருக்கு. தொட்டில் மட்டும் நீ வந்து பார்க்கட்டும்னு இருக்காளுவ. இந்தா பின்னாடி இருக்கு பாரு, பாரு.
ஆ சரி, கந்தா பாக்கேன்.
வச்சு வீட்டுக்காரர் வந்துட்டாரா? பாத்தியா பெரிய பொண்ணு, நான் சொன்னேன்ல அவரு கண் அந்த பெரிய தொட்டிலுக்கு தான் போகும்னு. அவரு பையனுக்கு எல்லாம் பெஸ்டா நல்லா பெருசா இருக்கணும்னு எதிர்பார்க்காரு. அதனால பெரிய தொட்டில் தான் அவரு வாங்குவாரு பாருங்க.
அக்கா, இந்த தொட்டில் நல்லா இருக்குல்ல, இதை வாங்குவோமா?
ஆமாய்யா நல்லா இருக்கு, உனக்கு பிடிச்சதை வாங்கு.
ஆ இதே வாங்கிடுவோங்க. எனக்கு வேற மற்ற தொட்டிலாம் வாங்கி விருப்பம் இல்லை பார்த்துக்கிடுங்க. மர தொட்டில்னு வைங்களா, அது எப்படினாலும் பத்திரமா இருக்கும் பத்தியிலா. என் மோமே வளர்ந்து அவன் பிள்ளைக்கு யூஸ் பண்ணனாலும் யூஸ் பண்ணிக்கிடுவான்ல, எங்க அப்பா எனக்காக வாங்கி தந்ததுன்னு.
ஆமா ஆமா, சரி வாங்கப்பாதே.
இந்தா நான் ஓனரை பார்த்து பேசிட்டு வரேங்க. அவர் கொஞ்சம் விலையை கம்மி பண்ணுவாரு. தெரிஞ்சவர் தான், நம்ம ஹோட்டலுக்கு அடிக்கடி வருவாரு. சரி, அதை நம்ம தொட்டில பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஓனரை பார்த்து பேசுவோம்னு பார்த்தேன். விலையை பார்த்து நான் கம்மி பண்ணுவார்ல, நான் ஒரு நிமிஷம் ஓனரை பார்த்துட்டு வரேன்.
ஆ சரியா, போய் பார்த்துட்டு வா. பரவாயில்லையே, இழிச்சு வாச்சி புருஷனுக்கு நிறைய பேர் கைவசம் நல்லா தெரியும் போல இருக்க ஆளு.
ஆமாம் உமா, தலையில் தொட்டியில் தூக்கிட்டு வந்துரு என்ன, நாங்கள் வந்து பொருளெல்லாம் கொண்டுகிட்டு முன்னாடி போகிறோம்.
எது நானா?
ஆமாம் நீதான், வேற நானா?